வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இன்று ஆற்காடு நகரத்தின் சார்பில் கழக செயல் வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
மண்டை சிறப்பு உலகிலும் மனக்குகை சிறுத்தையில்
இக்கூட்டத்தை தலைமையேற்றி நடத்தியவர் ஆர் புருஷோத்தமன், கழக நகர கழக அவைத்தலைவர், முன்னாள் நகரமன்ற தலைவர் அவர்கள்.
அவர் அவர்களே, இந்த இயக்கத்துக்காக அம்மா சிறை சென்ற போது போராட்டம் நடத்தி எட்டு ஆண்டுகளாக நீதிமன்றத்துக்கு செய்து அவரை நீதிமன்றத்திலிருந்து விடுவித்த நமது வழக்கறிஞர் பிரிவு இணை துணை செயலாளர் அருமை சகோதரர் அன்பு தம்பி Kathirvel அவர்களுக்கும் இந்த நேரத்தில் கழகத்தின் சார்பாக நன்றி கலந்த பாராட்டையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு அண்ணன் வீரமணி அவர்கள் சால்வை அணிக்குமாறு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
வரவேற்புரை நிகழ்த்தியவர் ஜிம் எம் சங்கர், நகர கழக செயலாளர் அவர்கள். இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகுத்தவர்கள் H Kanmani, A K Sardar Basha, V Gunabhushanam Vedha, H Jayanthilal, A G Pichaimuthu, P Julius Mary, Peter Raj, K Udhayakumar.
கழகத்துடைய தோழர்கள் பொது பொய்யான வழக்குகளை முறியடித்து எங்களுக்கெல்லாம் விடுதலை பெற்ற வழக்கறிஞர்
இதில் கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தியவர் மாண்புமிகு கே சி வீரமணி அவர்கள், திருப்பத்தூர் மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் அமைச்சர் அவர்கள் மற்றும் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் எம் சுகுமார் அவர்கள் கலந்து கொண்டு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் எவ்வாறு செயல்பட வேண்டும், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பீடத்தில் இருந்தபோது என்னென்ன சாதனையெல்லாம் மக்களுக்கு செய்தார்கள் என்பதை மக்களிடம் தெளிவாக எடுத்துரைத்து வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலில் இரட்டை சின்னத்திற்கு அதிக வாக்குகள் பெற்று தர வேண்டும்.
கதிரான் ஏவிடி கதிர்வேலன் மற்றும் இளம் பெண்கள் பாசறை செயலாளர் பி வினோத் அவர்களே, அருமை சகோதரி அக்கா மனோன்மணி அவர்களே, சிறுபான்மை பிரிவு செயலாளர் தம்பி காஜா அவர்களே, தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் சொன்னார் எம்எல்ஏ, எக்ஸ் எம்எல்ஏ, தொடர்ந்து நம்ம எப்படி ஜெயிக்கணும், எந்த மாதிரி வாக்கு சேரணும், யாருக்கு சீட்டு கொடுத்தாலும் நாம வெற்றி பெற வைக்கணும். இது மந்திரம்.
ஐயா புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்கள் முதல்வராக அமர வேண்டும்.
தலைமை என்ன சொல்லுதோ அதை பிட்டு பண்ணணும். ரெண்டாவது, நம்ம இந்த மாதிரி கோஷ்டி கோஷ்டியா இருந்தோம்னா ஆனா நமக்கு இல்ல அந்த அளவுக்கு ஒரு சிறிய சலசலப்பு.
அதற்காக இப்பொழுதிலிருந்தே நாம் பணிகளை தொடங்கி மேலும் இந்த செயல் வீரர்கள் கூட்டத்தில் வி கே ஆர் சீனிவாசன், மாநில எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் அவர்கள், முன்னாள் மாவட்ட கழக செயலாளர் சுமைதாங்கி ஏழுமலை அவர்கள், மாநில அண்ணா தொழிற்சங்கத்தின் துணை செயலாளர் பெல் ஆர் தமிழரசன் அவர்கள், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் ஏ எம் சேதுராமன் அவர்கள் மற்றும் ஆர் ஜி கே நந்தகுமார் அவர்கள், டபிள்யூ எஸ் வேதகிரி அவர்கள், ஆர் ஷாபுதீன் அவர்கள், எஸ் கீதா சுந்தர் அவர்கள், ஜே ரமா பிரபா அவர்கள், ஜி சுகுணா கணேசன், கே அக்ரி பாலாஜி மற்றும் கழக தோழர்கள் கலந்து கொண்டனர்.
ஏன்னா நகரம் இதுவரை எந்த நம்ம மாவட்டத்துல ஒருங்கிணைந்த மாவட்டத்துல இப்படி ஒரு சலசலப்பு எங்கேயுமே இல்லை. அண்ணன் வீரமணி அவர்கள் சால்வை அணிக்குமாறு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். கழகத்துடைய தோழர்கள் பொது பொய்யான வழக்குகளை முறியடித்து எங்களுக்கெல்லாம் விடுதலை பெற்ற வழக்கறிஞர் கதிரான் ஏவிடி கதிர்வேலன் மற்றும் பி வினோத் அவர்களே, அருமை சகோதரி அக்கா மனோன்மணி அவர்களே, சிறுபான்மை பிரிவு செயலாளர் தம்பி காஜா அவர்களே, அந்த அளவுக்கு ஒரு சிறிய சலசலப்பு.
Why did it float so far? Why did it miss Watson? And then
Seen it done like this before.
I think he's enjoyed a big Australia Day.